السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده صلى الله عليه وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال نبينا صلى الله عليه وسلم: ألا أخبركم بأفضل من درجة الصيام والصلاة والصدقة؟ قالوا بلى يا رسول الله. قال: إصلاح ذات البين وفساد ذات البين هي الخالقة. رواه أبو داود. கண்ணியத்திற்குரிய சிறப்புமிகு மாநாட்டின் தலைவர் அவர்களே, மரியாதைக்குரிய உலமாயே கிராம்களே, சிறப்பிற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, குறுகிய நேரம், இன்ஷா அல்லாஹ் மகரிபுடைய பாங்குக்கு முன்பு நான் என்னுடைய வார்த்தைகளை முடிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். குடும்ப உறவுகள் சீர்பெற விழிப்புணர்வு மாநாடு. இந்த மாநாட்டுடைய தலைப்பு நிறைய அர்த்தங்களை பொதிந்துள்ளது. குடும்ப உறவுகள், குடும்ப உறவுகள் என்றால் என்ன? சீர்பெற, சீர்கெட்டு கிடக்கிறது என்று இந்த வார்த்தை சொல்கிறது. விழிப்புணர்வு, உறவினர்களுக்கு மத்தியில், குடும்பங்களுக்கு மத்தியில் உறவு இல்லாமல் இருக்கிறார்கள். அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன, கேடுகள் என்ன, நஷ்டங்கள் என்ன, அதை பற்றிய உணர்வே இல்லாமல் யார் உறவுடன் இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன, நான் உண்டு, என்னுடைய காசு உண்டு, பணம் உண்டு, தொழில் உண்டு, இப்படியாக மனிதர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பன போன்ற நிறைய அர்த்தங்கள் இதற்கு உண்டு. அன்பானவர்களே, குடும்ப உறவுகள் என்றால் பிரதானமானது கணவன் மனைவி உறவு, பெற்றோர்கள் பிள்ளைகள் உறவு, அண்ணன்கள் தம்பிகள் உறவு, சகோதர சகோதரிகள் உறவு, மாமனார்கள் மருமகன்கள் உறவு, மாமியார்கள் மருமகள்கள் உறவு, இப்படியாக பார்த்து பார்த்தாக பிரித்து பார்க்கலாம். நான் சொன்ன இந்த பட்டியலில் எந்த பட்டியலை எடுத்தாலும் பொதுவாக நம்முடைய சமுதாய மக்களிடத்தில் ஒரு விதமான குறை இருக்கிறது. கணவனும் மனைவியும் சந்தோஷமாக நிறைவாக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அங்கே பெற்றோர்கள் அழுது கொண்டிருப்பார்கள். அண்ணன் தம்பிகளில் நான்கு பேர் என்றால் இரண்டு நண்பர்கள், இரண்டு தம்பிகள் அண்ணன்கள் சந்தோஷமாக இருப்பார்கள். இன்னொரு இரண்டு தம்பிகள் ஏழை அங்கே கண்ணீர் வடித்துக் கொண்டிருப்பார். இந்த வசதியாக இருக்கின்ற அண்ணன் பார்க்கவே மாட்டார். எத்தனையோ மாமியாக்கள் மருமகள்கள் சந்தோஷமாக இருப்பார்கள். அதே நேரத்தில் இவர்கள் பெற்றெடுத்த மகள்களாக இருக்கின்ற மருமகள் என்ற பெயர் பெற்ற அவர்கள் மாமியாக்களை துன்புறுத்திக் கொண்டிருப்பார்கள். இவைகளெல்லாம் பெரிய குறைவாகவே தெரிவதில்லை. மனித இயல்பு, சண்டைகள் வரும், சச்சரவுகள் வரும், பிரச்சனைகள் வரும், கசப்புகள் வரும், வராமல் இருக்காது. ஏன்? நபியுடைய வாழ்க்கையிலேயே வந்திருக்கிறது. ஆனால் மோமின்களாகிய நாம் அந்த சண்டைகளும் சச்சரவுகளும் நீடிக்க விடக்கூடாது, அது தொடரவிடக்கூடாது. விரைவாக செயல்பட்டு அதை ஒழுங்குபடுத்த வேண்டும். ஆண்டு கணக்காக உறவுகள் இல்லை. சில நேரங்களில் பெருமையாக சொல்கிறார்கள், ஹஜ்ரத் எனக்கும் என்னுடைய தம்பிக்கும் சுமார் முப்பது வருட காலங்களாக உறவுகள் இல்லை என்று சந்தோஷமாக சொல்கிறார்கள். எவ்வளவு கவலைக்குரிய விஷயம். இதன் காரணமாக அவர்களுக்கு இறங்குகின்ற அந்த முசீபத் அல்லாஹ்வுடைய லானத் இவர்களுக்கு தெரிவதில்லை. ஆனால் இதனுடைய நஷ்டங்களும் கஷ்டங்களும் மறு உலகில் நிச்சயமாக தெரியும். அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக நம்மிடம் குடிகொண்டிருக்கின்ற அந்த உறவின்மையின் காரணமாக நாம் அடைகின்ற நஷ்டங்கள் என்ன என்பதை புரிய வைப்பதற்காக.
இதற்கு பின்பு, இந்த மாநாட்டிற்கு பின்பு நம்முடைய வட்டாரத்தில், நம்முடைய வட்டாரத்திற்கு அருகில் இருக்கின்ற மற்ற வட்டாரங்களில் எந்த உறவினர்களும் தங்களுக்கு மத்தியில் பிரிந்து இருக்கக்கூடாது என்பதற்காக எவ்வளவு மனக்கசப்புகள் இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அல்லாஹ்வுடைய பயத்தை உண்டாக்கி ஒரு பெரிய புரட்சி ஏற்படுத்துவதற்காகத்தான் உலமாக்களால் உண்டாக்கப்பட்டிருக்கிறது. மிக பொருத்தமானவர்கள் அன்பானவர்களே, பொதுமக்கள் கூட்டங்களையும் மாநாடுகளையும் கூட்டி உலமாக்களை அழைத்து பேச வைப்பார்கள். இன்று உலமா பெருமக்கள் உங்களை அழைத்திருக்கிறார்கள். காலங்கள் மாறிக்கொண்டிருக்கிறது. உலமா பெருமக்கள் சிட்டாக அவர்கள் தங்களுடைய அந்தஸ்தை எல்லாம் பொருட்படுத்தாது மேதைகளும் நாற்காலிகளும் தூக்கி பாய்களை போட்டு வேலை செய்து உங்களை அழைத்திருக்கிறார்கள் என்றால் இது எவ்வளவு பெரிய முக்கியமான விஷயம் என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் தஆலா இந்த மாநாடு சுமார் பத்து அல்லது பத்தரை மணி வரை தொடரும். அன்பானவர்கள், மக்ரிப் தொழுகைக்காக நாம் பள்ளிவாசலுக்கு செல்வோம். தொழுத பின்பு சரியாக ஏழு மணிக்கு திரும்ப ஆரம்பமாக ஆகிவிடும். அதற்கு பின்பு இஷாவுடைய தொழுகை மாநாடு எப்போது முடிகிறதோ அப்போது இந்த ஜாமியா மஸ்ஜிதிலும் இந்த மதீனா மஸ்ஜிதிலும் பாங்கு சொல்லப்படும். பாங்கு சொல்லி பத்து நிமிட காலங்களிலே இன்ஷா அல்லாஹ் இஷா தொழுகை நடைபெறும். எனவே இதோ வந்திருக்கின்ற நீங்கள் இது போதாது, இன்ஷா அல்லாஹ் மக்ரிபுக்கு பின்பு பெரும் கூட்டம் வருவார் என்ற பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது. இந்த இரண்டு மணி மூன்று மணி நேரங்களும் ஏதோ பயான்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். பயான்கள் கேட்பதற்கே பெரிய சிறப்பு இருக்கிறது. ஆனால் நான் உங்களிடத்தில் வாசித்து காண்பித்த அந்த ஹதீஸ், அதற்கு மட்டும் பொருள் சொல்லி முடிந்த அளவிற்கு விளக்கங்கள் சொல்லி என்னுடைய வார்த்தைகளுக்கு நான் முற்றுப்புள்ளி வைப்பேன் இன்ஷா அல்லாஹ். அலா உக்குபிருக்கும் அலா உக்குபிருக்கும் பிஅஃதல மின் தரஜத்தி சியாம் வஸ்ஸலா வஸ்ஸதகா. சஹாபாக்கள் குழுமியிருக்கிறார்கள். என்னுடைய அருமை தோழர்களே, உங்களுக்கு நான் ஒரு செய்தி சொல்லட்டுமா? நபி அவர்கள் ஆர்வம் ஊட்டுகிறார்கள். நபி நினைத்தால் சொல்லிவிடலாம்.
செய்தி சொல்லட்டுமா என்று கேட்கிறார்கள். அந்த செய்தி எப்படிப்பட்ட செய்தி தெரியுமா? நோன்பை உடைய நோன்பு நோற்றால் உங்களுக்கு கிடைக்கும் அந்தஸ்தை விட மிக சிறந்தது. தொழுதால் நீங்கள் பெறுகின்ற சவாபுகளை விட மிக உயர்ந்தது. தான தர்மங்கள் லட்சம் லட்சமாக கோடி கோடியாக கொடுத்தால் உங்களுக்கு கிடைக்கும் கூலிகளை விட மிக உயர்ந்தது என்று சொல்கிறார்கள். ஆர்வமூட்டிய நபி அவர்கள் இதை கண்ட சஹாபா பெருமக்கள் காலு பலா யா ரசூலல்லாஹ், சொல்லுங்கள், அவசியம் சொல்லுங்கள் யா ரசூலல்லாஹ், நாங்கள் தெரிந்து கொள்ள விரும்புகிறோம், அதை செயல்பட விரும்புகிறோம் என்றார்கள். இஸ்லாஹு தாத்தில் பைன், இஸ்லாஹு தாத்தில் பைன், இருவருக்கும் மத்தியில், இரண்டு குடும்பத்துக்கும் மத்தியில், இரண்டு கூட்டத்தாருக்கும் மத்தியில், இரண்டு கட்சியினருக்கு மத்தியில், இரண்டு நபர்களுக்கு மத்தியில் சண்டைகள் இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகளை தீர்வதற்காக நீங்கள் செய்கின்ற அந்த சமாதான நிலைப்பாடு இருக்கிறது, இரண்டு பேரிடத்திலும் பேசி ஒற்றுமையை உண்டாக்குவது இருக்கிறது, பிரச்சனையை தீர்ப்பது இருக்கிறது, அதற்கு கிடைக்கின்ற சவால் நோன்பு நோற்பதை விட, தொழுவதை விட, சதக்கா செய்வதை விட கூடுதல் சவால் என்றார்கள். அன்பானவர்களே, நோன்பு என்றால், தொழுகை என்றால், சதக்கா என்றால் ஞாபகத்தில் வைக்க வேண்டும். பரவலான தொழுகை அல்ல, பரவலான நோன்பு அல்ல, ஜகாத் அல்ல. உபரியாக நாம் கொடுக்கின்ற சதக்காவை விட, உபரியாக நாம் நோக்குகின்ற நோன்பை விட, உபரியாக நாம் நோக்குகின்ற தொழுகையை விட, இரவு நேரங்களில் நின்று தொழுதால், பகல் நேரங்களில் நோன்பு நோற்றால், ஏழைகள் சேவை செய்வதற்கு வாரி வழங்கினால் கிடைக்கின்ற சவாபுகள் பட்டியல் போட்டால் நேரங்கள் எனக்கு போதாது. நீங்கள் எல்லாம் பல பயான்களில் தெரிந்திருப்பீர்கள். இரண்டு பேர், இரண்டே இரண்டு நபர்கள், கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தியில் பிரச்சனை, மாமனாருக்கும் மருமகனுக்கும் மத்தியில் பிரச்சனை, மாமியாருக்கும் மருமகளுக்கும் மத்தியில் பிரச்சனை. நீங்கள் சொந்தக்காரர்களோ சொந்தக்காரர்கள் அல்லவோ உங்களுக்கு தெரிகிறது. உடனே நீங்கள் அதற்காக முற்பட வேண்டும். அந்த இருவரிடத்தில் நீங்கள் பேசி ஏன் பிரச்சனை, என்ன பிரச்சனை என்று. அன்பானவர்களே, குடும்பத்துடைய உறவினர்கள் அவர்களுக்கு நன்றாக தெரிகிறது, அங்கே கணவன் மனைவி சண்டை போட்டு பல மாதங்களாக பிரிந்திருக்கிறார்கள் என்று. குடும்பத்துடைய உறவினர்கள் மருமகளுக்கும் மாமியாருக்கும் சண்டை, மருமகள் தன்னுடைய தாய் வீட்டிலேயே பல ஆண்டுகள் இருக்கிறார், இங்கே மாமியார் வீட்டில் அழைப்பவர்கள் யாரும் இல்லை என்று எல்லா உறவினர்களுக்கும் தெரிகிறது. வேடிக்கை பார்த்துக் கொண்டுதான் நாம் இருக்கிறோம்.
இதற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டும். முயற்சிக்காக கிடை கிடைக்கின்ற சவால் இருக்கிறதே கொஞ்சம் நஞ்சம் அல்ல. பகல் பூராவும் பட்டினியாக இருந்து, பகல் பூராவும் பட்டினியாக இருந்து தாகித்து இருந்து நோன்பு நோற்றால் அல்லாஹ் சொல்லுவான், நோன்புக்கு உண்டான சவால் என்ன, அதற்கு நானே கொடுப்பேன் என்று சொல்கிறார். நோன்புக்கு சவால் இதுதான் என்று வரையளவு இல்லாமல் அல்லாஹ் சொல்கிறான், நாளைக்கு மறுவரையிலே என்னுடைய தர்பாருக்கு நீங்கள் வந்து நிற்கும் போது என்னுடைய மனதிலே என்ன ஏற்படுகிறதோ அந்த சவாலை கொடுப்பேன் என்று கணக்கு இல்லை வழக்கு இல்லை என்று சொல்கிறானே, அந்த நோன்பை விட ஒரு பத்து நிமிடம் அல்லது ஒரு மணி நேரம் அல்லது ஒரு நாள் செலவு செய்து இரண்டு பேருக்கு மத்தியில் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்கு எவ்வளவு பெரிய சவால். கேள்விப்பட்டிருக்கிறீர்கள் தாங்கள். நபி அவர்கள் பாங்கு சொல்லப்பட்டுவிட்டது, பள்ளிவாசலில் இல்லை, தொழுகை நேரம் வந்துவிட்டது. சஹாபாக்கள் எல்லாம் வெளியே சென்ற நபி அவர்கள் வரவில்லையே என்று எதிர்பார்த்திருக்கும் போது அங்கே பிலால் சொன்னார்கள், அப்துல் ரஹ்மான் அவர்களை நபி அவர்கள் வெளியே சென்றார்கள், வரவில்லை, நீங்கள் தொழ வையுங்கள் என்று அப்துல் ரஹ்மான் தொழ வைக்கிறார்கள். நபி அவர்கள் எங்கே சென்றார்கள், எதற்காக சென்றார்கள்? போன நபி அவர்கள் தொழுகை நேரம் வந்துவிட்டது, இருந்தும் தெரிந்தும் கூட அங்கே என்ன செய்தார்கள் என்றால், இரண்டு குடும்பங்களுக்கு மத்தியில் சண்டை ஏற்பட்டிருந்தது, பிரச்சனை ஏற்பட்டிருந்தது. அவர்களை அழைத்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள், சமாதானம் செய்து கொண்டிருக்கிறார்கள், விட்டுக் கொடுப்பதற்காக பயான் செய்து கொண்டிருக்கிறார்கள். நேரங்கள் கடந்து விட்டது, கடைசியில் வரும்போது தொழுகை முடிந்து விட்டது. அன்பானவர்களே, நபி அவர்கள் தங்களுடைய வாழ்நாளிலே ஐந்து நேர தொழுகையும் ஜமாஅத்தாக தொழ வைத்தவர்கள். ஒரே ஒரு தொழுகையை கூட ஜமாஅத் இல்லாமல் கொண்டவர்கள் அல்ல. ஆனால் ஒரே ஒரு வக்கத்துத்தான் நபி அவர்கள் ஜமாஅத்துடன் தொழவில்லை. அசல் ஜமாஅத்துடன் உடல் நலத்துடன் இருக்கும் போது, உடல் வியாதியாக இருக்கும் போது சட்டம் வேறு, உடல் நலத்துடன் இருக்கும் போது நபி அவர்கள் அந்த ஜமாஅத்தை, அசல் ஜமாஅத்தை விட்டார்கள் என்றால் எதற்காக? இரண்டு குடும்பங்களுக்கு மத்தியில் உண்டான அந்த சண்டையை பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்காக என்றால் எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் இஸ்லாமிய சமுதாயம், சமுதாய மக்கள் அதிலே நாம் கவனம் செலுத்தாததன் காரணமாக இன்று பெரும் பிரச்சனைகள் ஏற்பட்டு பல கஷ்டங்கள் சிரமங்களுக்கு பின்பு திருமணம் செய்து வைக்கப்பட்ட திருமணம் இரண்டு ஆண்டு மூன்று ஆண்டிலே இன்னும் வேடிக்கை நாம் அரசு காரியாக இருப்பதன் காரணமாக வருகின்ற வழக்குகளை பார்க்கும்போது சென்ற ஆண்டுடைய ஆறாவது மாதம் ஒரு திருமணம், பனிரெண்டாவது மாதம் பிரச்சனை. இப்போது பெண்ணுடைய தரப்பிலே தலாக்கிற்கு வருகிறார்கள். எனக்கு என்னுடைய கணவரிடமிருந்து குலா வேண்டும், நான் வாழ முடியாது என்று. அன்பானவர்கள், எடுத்ததற்கெல்லாம் தலா. ஒரு காலத்திலே ஆண்கள் செய்த அந்த அநியாயம், ஆண்கள் செய்த அந்த அராஜகம், விட்டுக் கொடுக்காத தன்மை, ஆத்திரப்பட்ட தன்மை, சிந்திக்காத தன்மை, அவசர முடிவெடுக்கும் தன்மை, கோபத்தில் கொட்டும் வார்த்தை இன்று அப்படியே புரண்டு பெண்களிடத்தில் வந்துவிட்டது. பெண்கள் கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தியில் பிரச்சனை இருந்தால் அதை மன்னிக்க தயாரில்லை, அதை சகிக்க தயாரில்லை, விட்டுக் கொடுக்க தயாரில்லை. உன்னுடன் நான் வாழ மாட்டேன். காரணம் என்ன? காரணம் என்ன? நான் இந்த வழக்குகளை எல்லாம் சிந்தித்து பார்க்கும்போது, பெண் பார்க்கும்போது படித்த பெண்ணாக இருக்கிறார் என்று நிறைய மாப்பிள்ளைகள் ஆர்வத்தோடு ஆசையோடு திருமணம் செய்து கொள்கிறார்கள். நிறைய மாப்பிள்ளைகள் அவர்கள் படித்தது இரண்டு எழுத்தாக இருக்கும், அவருக்கு வருகின்ற பெண் படித்தது நான்கு எழுத்து உடைய படிப்பாக இருக்கிறது. அந்த பெண் எப்படி கீழ்ப்படிவார்? கணவனுடைய அந்தஸ்து என்ன என்று தெரியுமா? கணவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்பது கடமை என்று தெரியுமா? அவள் பார்ப்பார், நீனும் மனிதன் நானும் மனிதன், நீ கணவன் நான் மனைவி, நான் சம்பாதிக்கிறேன், நீ காசு கொடுத்தால் என்ன, பணம் கொடுத்தால் என்ன, உன்னுடைய தேவை எனக்கு என்ன இருக்கிறது என்று அவர் வேலைக்கு போய்விட்டு கணவனை உதவி விடுகிறார். ஆனால் கணவனுடைய கடமைகள் சொல்லப்பட வேண்டும், மனைவியின் கடமைகள் சொல்லப்பட வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் ஒவ்வொரு கடமையும் உண்டாகும் போது அந்த கடமையை எப்படி செய்ய வேண்டும் என்று தெரிந்து கொள்வது ஒரு கடமை. தொழுகை கடமையானவர்கள் எப்படி தொழ வேண்டும் என்று கற்றுக்கொள்ள வேண்டும். ஜகாத் கடமையானவர்கள் ஜகாத் எப்படி கொடுக்க வேண்டும், எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்று கற்றுக்கொள்ள வேண்டும். எல்லாம் செய்து கொள்கிறோம். ஆனால் மாப்பிள்ளையாக, மாப்பிள்ளைக்கு மனைவியாக, மணமகனாக, மணமகளாக ஆகப் போகின்றவர்களுக்கு நான் கணவனாக ஆகப் போகிறேன், எனக்கு என்ன கடமை என்பது யாரும் சொல்லித் தருவதில்லை, அவன் தருப்பதும் இல்லை. மனைவியாக போகின்றவர்கள், நான் மனைவியாக போகிறேன், என்னுடைய கணவனுக்கு நான் எப்படி கீழ்ப்படிய வேண்டும், நான் என்ன செய்ய வேண்டும் என்று. எனவே இந்த விழிப்புணர்வு எப்படி ஏற்பட வேண்டும் என்றால், ஒவ்வொரு கணவனும் ஒவ்வொரு மனைவியும் அவன் திருமணம் செய்வதற்கு முன்பு அந்த முக்கியஸ்தர்கள் முத்தவல்லிகள் ஒரு ஆறு மாத காலத்திற்கு முன்பே எங்களுக்கு செய்தி சொல்ல வேண்டும், அந்த வீட்டாருக்கு சொல்ல வேண்டும். நாங்கள் ஒரு கோர்ஸ் கொடுப்போம், கணவனின்